ஆனால் இவன் பண்ணுற அலப்பறைகள் பாருங்க. நான் கூட எடுத்துட்டேங்க. இவன் பண்ணுற அலும்ப பாருங்க. சோளக்காட்டு பொம்மைக்கு செட்டில் பண்ணோம். ஹாய் மக்களே, நான் உங்கள் KarthiSaro. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்ன வீடியோனா, நம்ம ஷாப்பிங் போயிருந்த வீடியோ தான். நம்ம ரீசெண்டாக வெளியே போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வந்து ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லி தான் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் போயிருந்த கடை பார்த்திங்கன்னா எப்போவுமே போகிறோம், நம்ம கரூர் சிவா டெக்ஸ்டைல் தாங்க நாங்கள் போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா மாமா அவருக்கு பிடிச்ச எல்லா டிஷர்ட்டும் போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தார். எல்லாமே போட்டு பார்த்துட்டு கடைசியில் ஒன்றுமே செட் ஆகலைன்னு சொல்லி வச்சுட்டாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா சரி ஓகே டிஷர்ட்டு தான் நமக்கு செட் ஆகல, ட்ரௌசர்னால் செட் ஆகுமா என்னமோன்னு சொல்லிட்டு ட்ரௌசர் செக்ஷனும் போனார். அங்கேயும் போய் ட்ரௌசர் செட் ஆகலை அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் நான் போய் எனக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. அது எல்லாமே நான் வாங்கிட்டேன். இதில் வந்து எனக்காக நான் எதுவுமே எடுத்துக்க கிடையாது, இவருக்கு தம்பிக்காக தான் எடுக்க வந்திருந்தோம். ஆனால் வந்து இவருக்கும் எடுக்கலை, பையனுக்கு எடுத்துட்டோம், சின்னவனுக்கு எடுத்துகிட்டு இவருக்கு தான் எடுக்கல. இவர் வந்து நான் வந்து நம்ம லோக்கல்லே எடுத்துக்கிறேன்னு சொல்லி வந்துட்டார். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே எல்லாம் பார்த்ததை விட இங்கே வந்து கொஞ்சம் எல்லாமே பெஸ்ட்டாகவும் இருந்துச்சு. எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோதான் பெரிய கடைக்கு ஏறி இறங்கினாலும் நம்ம ஊர் உள்ள இருக்கிற கடைகளை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச சில சில பொருள்கள் சரி துணிகளும் இருக்கும். அந்த மாதிரி தாங்க இங்கே வந்ததுமே டக்கு நாங்கள் கடைக்கு போனார், அவருக்கு பிடிச்சிருச்சு, அவருக்கு பிடிச்ச மாதிரி அவர் எடுத்துட்டாரு. அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நாங்கள் வந்து காமிக்க போகிறோம். நான் வந்து என்ன எடுத்தேங்கிறது இதில் காமிக்கிறேன், தம்பிகளுக்கு இவருக்கு என்ன எடுத்தோங்கன்னு சொல்லி நாங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவில் காமிக்கிறோம். ஃபுல்லாகவே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்ன தெரியும். அப்புறம் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் நாங்கள் ட்ரிப் போகிறோன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு ட்ரெஸ்ஸு காமிக்கிறோன்னு சொல்லியிருந்தோம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ அம்மா காமிப்பாங்க. அம்மா ட்ரெஸ்ஸு காமிங்கம்மா.
ஃபஸ்ட்டு வந்து பரணியோட ட்ரெஸ் பார்த்துடலாம். ட்ரெஸ் வந்து எல்லாத்துக்கும் எடுக்க கிடையாது, யார் யாருக்கு எடுத்திருக்கோன்னு காமிக்கிறோம். இது வந்து பரணியோட ட்ரௌசரு, அதுக்கு வந்து டிஷர்ட், இதுதான் கேஷுவல் டிஷர்ட்டும் ட்ரௌசரும் எடுத்துருக்குறோம் பரணிக்கு. நல்லா இருக்கான்னு சொல்லிருங்க பரணியோட ட்ரெஸ்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா the great Karthikeyan அவரோட ட்ரெஸ்ஸு. அவரெல்லாம் எங்கேயாவது போறேன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கையிலே பிடிக்க முடியாது. அதை போய் எடுக்கணும் இதை போய் வாங்கணும் வாங்குவார். இது அவரோடது, எப்படி எடுத்திருக்காரு பாருங்க. இது அவரோட டிஷர்ட்டு. அடுத்தது வந்து ஒரு ட்ரௌசர் ஒன்று எடுத்திருக்காரு. ட்ரௌசர் நம்மால் வந்து வேட்டி கட்டுறதால வந்து ரொம்ப ரேரு, மேக்சிமம் எல்லாமே ட்ரௌசர் தான் போடுவார் நம்மால். தான் இது ரெண்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கு. எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு ஃபேண்ட் எடுத்துக்கிட்டேன்.
அதாவது இந்த ஃபேண்ட் வந்து நான் வந்து கடையில் வாங்கினேன், நான் வந்து நம்ம மீஷோவில் வாங்கினேன். கடையை விட மீஷோவில் வந்து கம்மியாக தான் கொடுக்குறாங்க. கடையில் வந்து ரேட் ஜாஸ்தி தான் போட்டிருந்தாங்க. இதை நான் போய் பார்த்தேன். சரி ஓகே நம்ம மீஷோவில் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு மீஷோவில் போய் பார்த்தேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 240 ரூபா தான். அதனால சரி ஓகே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபேண்ட் எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. நான் அப்புறம் வேறு ஏதாவது டிஷர்ட் இருக்குது நானே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பெரியவனுக்கு எடுக்கலையான்னு சொல்லி கேட்பீங்க. பெரிய தம்பிக்கு வந்து இப்போது 1 மந்த்துக்கு முன்னாடியே வந்து மாமா வந்து ஒரு 10 டிஷர்ட் போல் ஆர்டர் போட்டு அவனுக்கு வந்து வாங்கி வச்சுட்டாரு. தம்பி வந்து ரெகுலராக போட்டுக்கிறதுக்கு 5 வச்சுக்கிட்டான். அப்புறம் எங்கே போனால் போட்டுக்கிறதுக்கு அவர் 5 வச்சுருக்கான். தம்பி வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டூர் போயிருக்கான். காலைல நேரமே போயிட்டான் தம்பி. அவனும் வந்து அதே மாதிரி அவன் புது டிஷர்ட் தான் எடுத்துகிட்டு போயிருக்கான் டூருக்கு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அவன் ஸ்கூலில் வந்து பிளாக் தண்டர் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதுக்காக தம்பி போயிட்டான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெக்கேஷன் போக போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா எங்களோட கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்டு. இப்படி இப்படி இப்படிங்கிறதுக்காக இப்படி இப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எங்களோட கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்டு.
போறதுக்கு
இப்போ இந்த நிமிஷத்துல இருந்து எங்களுக்கு வந்து அந்த கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நீ அடுத்தது எல்லாம் பேக் பண்ணணும், அடுத்ததெல்லாம் கிளம்பணும். பரணி வந்து கையிலே பிடிக்க முடியாது.
இந்த
கண்டிப்பாக நாங்கள் எங்கே போகிறோம் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நாங்கள் வீடியோவில் பார்க்குறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா நான் இதெல்லாம் சொன்னதில் சில பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் எனக்கு வந்து தாராளமாக நீங்கள் சொல்லலாம். நீ அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வீடியோ தான் வரப்போகுது. கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் எங்களோட வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கான பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ மற்றும்.
மற்றும் பரணி.